ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவினூடாக அர்த்த பத்மாசனா எனப்படும் ஹாஃப் லோட்டஸ் போஸ் அல்லது அரை தாமரை போஸ் எனப்படும் யோகாசனா குறித்து நாம் உங்களுக்கு செய்து காட்ட உள்ளோம். இந்த ஆசனா இலகுவாக எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு ஆசனா தான். உங்களுக்கு ஏதாவது சீரியஸான நோய்கள் இருந்தால் கட்டாயம் டாக்டரின் அட்வைஸை பெற்றுக்கொள்ள வேண்டும் இதனை பயில முன்னர். அத்துடன் இந்த ஆசனா பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதிகமாக தியானம் செய்வதற்கு மற்றும் மைண்ட்ஃபுல்னஸ் எனப்படும் மன ஒருமையை ஏற்படுத்துவதற்கு மற்றும் அதிகமான கன்சன்ட்ரேஷன் எனப்படும் மனதின் திறனை அதிகரிப்பதற்கு இந்த ஆசனா மிகவும் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்ட ஆசனாவாக இருக்கின்றது. எனவே இந்த ஆசனாவை செய்ய வேண்டுமென்றால் நாம் இங்கே செய்து காட்டுவது மாதிரி நீங்கள் முற்று முழுதாக ஸ்ட்ரெயிட்டாக, அதாவது நேராக அமர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் பேக்போன் எனப்படும் முள்ளந்தண்டு நேராக இருக்க வேண்டும். அதன் பின்னர் உங்கள் லெஃப்ட் லெக்கின் மீது, இடது காலின் மீது ரைட் லெக்கினை, வலது காலினை இவ்வாறு நாம் இங்கு காட்டுவது மாதிரி மெல்ல கொண்டு வந்து வைத்து இருக்க வேண்டும். இவ்வாறு ஒரு தடவைக்கு சுமார் ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் செய்தாலும் போதுமானது. அல்லது முடியுமானவர்கள் பத்திலிருந்து முப்பது நிமிடங்கள் வரை செய்வதும் சிறந்தது. ஒவ்வொரு நாளும் இதை காலை அல்லது மாலை பயிலலாம். இல்லாவிட்டால் வாரத்திற்கு மூன்று முறை இதை பயிலலாம். இந்த ஆசனாவில் நீங்கள் வெறுமனே வெறுமனே இருந்து கொண்டிருப்பதை விட நீங்கள் மைண்ட்ஃபுல்னஸ் எனப்படும் எமது மூச்சு வெளியேறுவது மற்றும் மூச்சு உள்ளே செல்வது என்ற அந்த நிகழ்வை கவனிப்பதன் மூலம் நிறைய மெடிடேஷனினால், தியானத்தினால் கிடைக்கும் பயன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அது கடினம் என்று தோன்றுபவர்கள் வெறுமனே உட்கார்ந்திருக்கவும் முடியும். மற்றும் பிரணாயாமா எனப்படும் மூச்சு பயிற்சியினை செய்வதற்கும் இந்த ஆசனா மிகவும் ரெக்கமெண்ட் பண்ணப்படும் ஆசனாவாக உள்ளது. இந்த ஆசனாவில் அமர்ந்து நீங்கள் தியானம் செய்கிறீர்களோ, மூச்சு பயிற்சி செய்கிறீர்களோ, அவ்வாறு செய்யாவிட்டாலும் கூட உங்களது ஃபிசிக்கலான ஃப்ளெக்சிபிலிட்டி எனப்படும் உங்கள் லோவர் பாடியின், அதாவது கீழ்ப்பாக உடலில் அதிகமான ஃப்ளெக்சிபிலிட்டி ஏற்படுகின்றது. உங்கள் இடுப்பு, உங்கள் கால்கள் மற்றும் உங்கள் உடலில் உள்ள ஜாயிண்ட்கள் இதனால் பலம் பெறுகின்றன. உங்களது முள்ளந்தண்டும் இதனால் பலம் பெறுகின்றது. மற்றும் இதனால் இரத்த ஓட்டமானது, பிளட் சர்க்குலேஷன் சர்க்குலேஷன் எனப்படும் இரத்த ஓட்டமானது நன்றாக நடைபெறுகின்றது.
எனவே இவ்வாறான யோகா போசல் குறித்து நாம் எளிமையான வீடியோக்களை பதிவிடுகின்றோம். எம்முடன் தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களுக்காக இணைந்திருங்கள். உங்களுக்கு ரொம்பவும் நன்றி இந்த வீடியோவை பார்த்ததற்காக.